முதல்வர் தலையில் இடியை கமிஷன் காந்தி உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை காட்டமாக கூறியிருக்கிறார் அவ்வப்போது திமுக அமைச்சர்களின் ஊழல் சொத்து குவிப்பு பட்டியலை வெளியிட்டு வரும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை திமுக மூத்த அமைச்சர் மீது குண்டை வீசியிருக்கிறார் அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் குறிப்பிட்டிருப்பதாவது பொங்கல் தொகுப்பில் வழங்கப்படும் இலவச காட்டன் வேட்டி சேலை திட்டத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஊழல் செய்து கொண்டிருக்கிறார் அமைச்சர் கமிஷன் காந்தி கடந்த ஆண்டு வேட்டி நெசவு செய்ய பயன்படுத்தப்படும் கிலோ முன்னூற்றி இருபது ரூபாய் வரை விற்கப்படும் பருத்தி நூலை குறைவாகவும் அதில் பாதி விலையான நூற்றி அறுபது ரூபாய்க்கே கிடைக்கும் பாலிஸ்டர் நூலை அதிகமாகவும் வாங்கி வேட்டி தயாரித்து மக்களை ஏமாற்றியதை தமிழக பாஜக சார்பாக கோவையில் உள்ள ஜவுளி ஆராய்ச்சி மையத்தில் ஆய்வு செய்து மக்களுக்கு கொடுத்த வேட்டியில் எழுபத்தி எட்டு சதவீதம் பாலிஸ்டர் வெறும் இருபத்தி இரண்டு சதவீதம் மட்டுமே காட்டன் என்பதை கண்டறிந்து உற்பத்தி செலவில் மிக பெரிய அளவில் ஊழல் செய்திருப்பதை வெளிப்படுத்தினோம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் பதினோராம் தேதி தமிழ்நாடு ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்புத்துறை அதிகாரிகள் தமிழக பாஜக தலைமை அலுவலகத்தில் என்னை சந்தித்து இந்த ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பான விழா மேலும் அதிகாரிகள் கேட்டதற்கு இணங்க ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட வேட்டி ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்புத்துறை இயக்குநரகத்தில் ஜூலை பதிமூன்றாம் தேதி ஒப்படைக்கப்பட்டது தமிழ்நாடு ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு இயக்குநரகம் இந்த ஊழல் புகார் தொடர்பாக நடவடிக்கையும் இன்று வரை எடுக்காதது ஏன் இந்த ஆண்டும் பொங்கல் தொகுப்பில் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்ட இலவச வேட்டியில் வழக்கமாக பயன்படுத்தி வந்த பருத்தி நூலின் அளவை குறைத்துவிட்டு விலை குறைவான பாலியஸ்டர் நூலை பயன்படுத்தி ஊழல் செய்திருக்கிறார்கள் இதனையடுத்து தமிழக அரசு கைத்தறித்துறையின் இயக்குநரான ஐ ஏ எஸ் அதிகாரி திரு சண்முக சுந்தரம் அவர்கள் தர பரிசோதனையில் தெரிவு செய்யப்படாத சுமார் இருபது லட்சம் வேட்டிகளை அந்தந்த கூட்டுறவு சங்கங்களுக்கே திருப்பி அனுப்பி அதே எண்ணிக்கையில் நிர்ணயிக்கப்பட்ட தரத்திலான வேட்டிகளை அரசு கொள்முதல் கிடங்குக்கு அனுப்பி வைக்கக் கூறி கடந்த டிசம்பர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குறிப்பானை அனுப்பியிருக்கிறார் கூட்டுறவு சங்கங்கள் தரமான வேட்டிகளை அனுப்ப நடவடிக்கையும் எடுக்காததால் மீண்டும் கடந்த ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நிர்ணயிக்கப்பட்ட தரத்திலான வேட்டிகளை அரசு கொள்முதல் கிடங்குக்கு அனுப்பவில்லை என்றால் இழப்பீடு நடவடிக்கை எடுப்பதோடு எதிர்காலத்தில் இந்த சங்கங்களுக்கு உற்பத்தி திட்டம் வழங்கப்பட மாட்டாது என்பதையும் விரைவு குறிப்பானை மூலம் தெரிவித்திருக்கிறார் ஆனால் கூட்டுறவு சங்கங்கள் என்ற பெயரில் தனது பினாமி நிறுவனங்கள் மூலம் மக்கள் பணத்தை நூதனமாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கும் அமைச்சர் காந்தி தான் செய்யும் ஊழலுக்கு ஐஏஎஸ் அதிகாரி திரு சண்முக சுந்தரம் அவர்கள் தடையாக இருக்கிறார் என்பது தெரிந்தும் அடுத்த இரண்டு நாட்களில் நேற்று அவரை கைத்தறி துறையில் இருந்து பணிமாற்றம் செய்திருக்கிறார்கள் கைத்தறித்துறையில் நடக்கும் மெகா ஊழலை கடந்த ஆண்டே கண்டுபிடித்து கூறியும் முதலமைச்சர் அவரை தொடர்ந்து அதே துறையில் அமைச்சராக நீட்டிக்க செய்கிறார் என்றால் அமைச்சர் செய்யும் ஊழலின் பங்கு முதலமைச்சருக்கும் செல்கிறது என்பதுதானே பொருள் தனது பணியை சரியாக செய்து ஊழல் நடப்பதை வெளிக்கொண்டு வந்த அரசு அதிகாரியை இரண்டு நாட்களிலேயே பணிமாற்றம் செய்திருப்பது அதனை தானே உறுதிப்படுத்துகிறது இப்படி ஒரு ஆட்சி நடத்த அசிங்கமாக இல்லையா ஒவ்வொரு ஆண்டும் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்படும் இலவச வேட்டி சேலைகளில் கொள்ளையடிக்கும் அமைச்சர் காந்தி இனியும் கைத்தறித்துறை அமைச்சராக நீடிக்கக்கூடாது உடனடியாக அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களை வலியுறுத்துகிறேன் வருகிற ஆண்டு தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும்போது சிறைக்கு செல்லவிருக்கும் திமுகவின் ஊழல் அமைச்சர்களில் காந்தியே முதல் நபராக இருப்பார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அந்த அறிக்கையில் அண்ணாமலை குறிப்பிட்டிருக்கிறார் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன்எஸ் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்